அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது இன்றைக்கான பஞ்சாங்கம். நாள் மற்றும் நேரம் பிப்ரவரி பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து நள்ளிரவு பன்னிரண்டு மணி தமிழ்நாள் குரோதி வருடம் மாசி ஏழாம் தேதி. இன்று உத்தராயணம். கிழமை புதன்கிழமை. முகூர்த்த நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை மற்றும் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் முதல் மதியம் இரண்டு மணி முப்பது நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை ஷ மற்றும் மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள் முதல் இரவு ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் முதல் காலை ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால் லக்னம் கும்ப லக்னம். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடங்கள்.
சூரிய மறைவு மாலை ஆறு மணி. கரணம் காலை ஆறு மணி முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. திதி இன்று காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் நாமயோகம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்திரண்டு நிமிடங்கள் வரை விருத்தி, பின்பு துருவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்தயோகம். கரணம் இன்று காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை வணிசை, பின்பு இரவு ஏழு மணி எட்டு நிமிடங்கள் வரை பத்திரை, பின்பு பவம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. நேத்திரம் இன்று காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடங்கள் வரை இரண்டு கண், பின்பு மதியம் மூன்று மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை ஒரு கண், பின்பு இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை.
விருச்சிக ராசி நேயர்களே, குடும்ப பெருமையை உயர்த்த முடியும். மனதில் ஏற்பட்ட குழப்ப நிலை நீங்கும். நெருக்கமானவர்களின் சந்திப்பு நிகழும். தொழில் வியாபாரத்தில் சாதிக்க முடியும். நீங்கள் இந்த பிரபஞ்ச நடனத்தை யுகங்களாக ஆடி வருகிறீர்கள். இங்கே நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் மிகவும் புனிதமான வழிகளில் இடத்தை பகிர்ந்து கொள்கிறீர்கள். அன்பை பிடித்துக் கொள்கிறீர்கள். வாழ்க்கையை வளர்க்கிறீர்கள். நீங்கள் பாதுகாப்பை கேட்டீர்கள், அதை பெற்றீர்கள். நீங்கள் உண்மையான அன்பை கேட்டீர்கள், அதை பெறுகிறீர்கள். நீங்கள் குணப்படுத்துதலை கேட்டீர்கள், எதிர்பாராத வழிகளில் அன்புடனும் ஒளியுடனும் இணைகிறீர்கள். இன்று உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்திருக்கும். உங்கள் கடின உழைப்பு பலனளிக்கும்.
சமூக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ஆரோக்கியத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். தியானம் மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். உங்கள் படைப்பாற்றலை வெளிக்கொணரக்கூடிய ஒரு புதிய வாய்ப்பை இன்று பெறுவீர்கள். புதிய விஷயங்களில் முதலீடு செய்யும் போது நன்கு சிந்தித்து முடிவுகளை எடுங்கள். பணியிடத்தில் உங்கள் யோசனைகள் பாராட்டப்படலாம். இது உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும்.
அடிக்கடி பதற்றமாவது உடலை பலவீனமாக்கும், சிந்தனை சக்தியையும் பாதிக்கும். பாசிட்டிவ் சிந்தனையுடன் நோயை விரட்ட ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்கள் தேடிக் கொண்டிருந்தால் பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சியில் பங்கேற்பது எல்லோரையும் ரிலாக்ஸ் செய்ய வைத்து இனிய மனநிலையில் வைக்கும். காதல் வசந்தம், மலர்கள், தென்றல், இதமான சூரிய ஒளி, பட்டாம்பூச்சி ஆகியவற்றை போன்றது. இன்று நீங்கள் அந்த ரொமான்டிக் உணர்வை பெறுவீர்கள். வேலையாட்களுடன், சகாக்களுடன் மற்றும் சக தொழிலாளர்களுடன் பிரச்சினை ஏற்படுவதை தவிர்த்துவிட முடியாது. இன்று நேரத்தை நன்கு பயன்படுத்த உங்கள் பிள்ளைகளுக்கு அறிவுறுத்தலாம். இன்று உங்கள் மன வாழ்வின் மிக வண்ணமயமான நாள். துணிச்சலான, துணிச்சலான மற்றும் துணிச்சலான மக்கள் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள். பயணம் செய்து சாகசங்களை அனுபவித்து பிரபலமாகவும் சிறந்தவர்களாகவும் தங்களை தக்க வைத்துக் கொள்ள விரும்புகிறார்கள். அரசியல், அரசாங்க தரவரிசை, விளையாட்டு, இராணுவம், காவல்துறை, தலைமை, கல்வி, கண்டுபிடிப்பு மற்றும் அவர்கள் அனுபவிக்க விரும்பும் பிற துறைகள். தானாகவே கிரக மாற்றங்கள் ஏற்படுவதால் மகிழ்ச்சியாகவும் அவ்வப்போது தாழ்வாகவும் உணர்கிறார்கள். குடும்ப சூழ்நிலைகள் சாதகமாக மாறும். ஆனால் வேலை, வணிகத்திற்காக பயணம் செய்வதால் ஏற்படும் பிரிவு சில நேரங்களில் பற்றின்மையை ஏற்படுத்தும். ஜாதகத்தில் குரு நன்றாக இல்லாவிட்டால் சிலர் நாத்திகர்களாக மாறுகிறார்கள். நல்ல சண்டை மனப்பான்மை மற்றும் ஒதுக்கப்பட்ட வேலைகளில் முன்னேறுவது அனைத்து முன்னேற்றங்களுக்கும் ஆதரவிற்கும் முக்கியமாகும். சிலர் வரலாற்றை மீண்டும் எழுதும் திறன் கொண்டவர்கள். தனிமை அவர்களை அடிக்கடி பாதிக்கிறது மற்றும் பல சந்தர்ப்பங்களில் புத்துணர்ச்சி தேவை. மன அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருக்க யோகா அல்லது தியானம் செய்வது முக்கியம். சொந்த இடத்திலிருந்து வேறு இடத்தில் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும் வாய்ப்புகள் அதிகம். சக்தி வாய்ந்த புதிய சொற்கள், கொள்கைகள் மற்றும் நடைமுறைகளை விருச்சக ராசிக்காரர்கள் வரையறுக்கலாம். மேலும் உலகளாவிய நிறுவனங்களை எளிதாக நடத்தி எல்லாவற்றையும் சிறப்பாக பராமரிக்க முடியும். தனிநபர்கள் மிகவும் புத்திசாலிகள், உந்துதல் கொண்டவர்கள், எந்தவொரு திட்டத்திற்கும் போதுமான பங்களிப்பை வழங்க முடியும். குடும்ப விஷயங்களுக்கு சரியான கவனிப்பு மற்றும் கவனம் செலுத்தும் கவனம் தேவை. நண்பர்களுடன் கவனமாக இருங்கள். மக்கள் எப்போதும் எதையாவது கைப்பற்ற முயற்சிப்பார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
குணப்படுத்துவதை விட தடுப்பு சிறந்தது என்ற பழமொழியை உடல்நல பிரச்சினைகளுக்கு கருத்தில் கொள்ள வேண்டும். அது ஒரு சிறிய பிரச்சினையாக இருந்தாலும் எச்சரிக்கை தேவை. எண்பது வயது வரை நல்ல ஆரோக்கியம் ஆரோக்கியமாக இருங்கள். எதையும் வெல்ல எந்த சூழலிலும் மனம் மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்தது. தர்க்கரீதியான மற்றும் தொழில்நுட்ப அணுகுமுறை எப்போதும் வெற்றி பெறும். நிதித்துறைகள் சிறந்தவை மற்றும் அதிக லாபத்திற்காக மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கவோ அல்லது நிதியுதவி செய்யவோ முடியும். சிலருக்கு நாடு அல்லது மாநிலத்தை அல்லது அமைப்பை ஆள முடியும். அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை. கற்கள் மஞ்சள் நீலக்கல், முத்து மற்றும் நீலக்கல் மற்றும் எண்கள் மூன்று மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் நில பச்சை கொண்ட ரத்தினக்கல். பரிகாரம்: உங்கள் தொழில் வாழ்க்கையில் புனிதத்தை கொண்டு வருவதற்காக தினமும் பற்களை சுத்தம். அதிர்ஷ்ட எண் பதினொன்று. அதிர்ஷ்ட நிறம் பிங்க். பிரபஞ்ச குறிப்பு: உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை வளர்த்து வளரச் செய்யுங்கள். இப்போது சனி பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். விருச்சிகம், விசாகம் நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறும். தனகாரகனான குருவின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு களத்திரக்காரகனான சுக்கிரன் ராசிநாதனாகவும், நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரகாரகனான செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். கோச்சார ரீதியாக சனி பகவான் சஞ்சரிக்கும் காலங்களில் பலன்களை அவரவர் கர்ம வினைக்கேற்ப தரக்கூடியவராகிறார். விசாகம் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ஐந்தாம் இடத்திலும் நான்காம் பாதத்தினருக்கு நான்காம் இடத்திலும் சஞ்சரிக்கிறார். இதனால் ஒன்று, இரண்டு, மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு இடையூறுகள் தோன்றி அதையெல்லாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் வழியாக குழப்பம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் தோன்றும். பூர்வீக சொத்துகளில் வழக்கு, வில்லங்கம் போன்றவை ஏற்படுவதுடன் பிள்ளைகளாலும் சங்கடங்களை அடைய வேண்டும் என்பது பொதுவான விதி. நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல், இழுபறி, தாயாரின் உடல்நிலையில் பாதிப்பு, மனரீதியாக நெருக்கடி, வீண் விரோதம், ஊர்விட்டு ஊர் செல்லும் நிலையை ஏற்படுத்தலாம் என்பது பொதுப்பலன்.
அதிர்ஷ்ட காலம். சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான டிச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், சதயம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் தாரா பலனாலும் அஸ்தமன வக்கிர காலங்களிலும் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களையும் சங்கடங்களில் இருந்து பாதுகாப்பார்.
முயற்சிகளை வெற்றியாக்குவார். பணவரவில் இருந்த தடைகளை அகற்றுவார். யோகமான பலன்களை வழங்கி முன்னேற்றத்தை உண்டாக்குவார்.
ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் இட ராகு நன்மைகளை அதிகரிப்பார். வழக்குகளில் வெற்றியை உண்டாக்குவார். உடல் நிலையில் இருந்த சங்கடங்களை அகற்றுவார். எதிர்ப்புகளை விலக்கி வைப்பார். நான்காம் பாதத்தினருக்கு பதினொன்றாம் இட கேதுவால் தொட்டதெல்லாம் வெற்றியாகும். பட்டம், பதவி, செல்வாக்கு என்று அதிகரிப்பார். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்துக்கு பிறகு ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தினருக்கு பதினொன்றாம் இட கேது அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அதிகரிப்பார். பணம் பல வழிகளிலும் வரும். அந்தஸ்து உயரும். சொத்து சேர்க்கை அதிகரிக்கும். குரு சஞ்சாரம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சப்தம ஸ்தானத்திலும், மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை அஷ்டம ஸ்தானத்திலும், மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பாக்யஸ்தானத்திலும் சஞ்சரிக்க இருக்கிறார் குரு பகவான். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற அருள்புரிவார். வாழ்வில் முன்னேற்றத்தை உண்டாக்குவார். புதிய வீடு, வாகனம் என்ற கனவுகளை நினைவாக்குவார். பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் உங்கள் நிலையில் முன்னேற்றத்தையும் அந்தஸ்தையும் பொன்பொருள் சேர்க்கையையும் உண்டாக்குவார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வழங்குவார். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கை அதிகரிப்பார். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை நினைத்த காரியங்களில் வெற்றியையும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளையும் வேலை தேடுபவர்களுக்கு தகுதியான வேலையையும் இளம் வயதினருக்கு திருமண யோகத்தையும் உண்டாக்குவார். பணவரவை அதிகரிப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். பொதுப்பலன் சனி பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இல்லை என்றாலும் ராகு, கேது, குரு பகவானின் சஞ்சாரங்கள் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உண்டாக்கும், சங்கடங்களிலிருந்து உங்களை விடுவிக்கும், தொழில் வியாபாரத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்தும், பொன், பொருள், பூமி, வாகன சேர்க்கை ஏற்படும், புதிய முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தும். தொழில் தொழிலில் போட்டி, பிரச்சனைகள் என்று இருந்தாலும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். வருமானம் தரும் தொழில்களை கண்டறிந்து அதில் உங்கள் முயற்சியை மேற்கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகள் லாபமாகும். மற்றவர்களால் சங்கடங்கள் ஏற்படும் என்பதால் இக்காலத்தில் உங்களை மட்டுமே நம்பி நடத்தப்படும் தொழில் ஆதாயத்தை அளிக்கும். பணியாளர்கள் அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதன் காரணமாக செல்வாக்கும் உயரும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உடன் பணிபுரிவர்கள் ஆதரவாக இருப்பர். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும்.
பெண்கள் அலுவலக பணியில் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சுயதொழில் செய்பவர்கள் திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பர். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகள் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதிருக்கும். கணவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். சேமிப்பு அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி உண்டாகும். கல்வி படிப்பில் சில தடைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்தாமல் ஆசிரியர்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்பட்டால் தேர்வில் உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் நினைத்த பாடத்தில் சேரும் வாய்ப்புண்டாகும்.
உடல்நிலை நோய்களால் சங்கடப்பட்ட நிலை மாறும். குணமாகாது என நினைத்த நோய்களும் இக்காலத்தில் மருத்துவத்திற்கு கட்டுப்படும். பரம்பரை நோய்க்கு நவீன மருத்துவத்தால் தீர்வு கிடைக்கும். மூச்சுத்திணறல் இருப்பவர்கள் தொடர்ந்து தங்கள் உடல்நிலையில் கவனம் செலுத்தி வருவதும் சிகிச்சை பெறுவதும் இக்காலத்தில் நன்மை தரும்.
குடும்பம் குடும்ப நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகளின் கல்வி, திருமண முயற்சியில் ஈடுபடுவீர்கள். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். பாதியில் நின்ற வீடு கட்டும் பணி தொடரும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பரிகாரம்: திருச்செந்துார் முருகனை வழிபட வாழ்வு வளமாகும். நாளும் நலம் சேரும். அனுஷம் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஆயுள்காரகனான சனி பகவானை நட்சத்திரநாதனாகவும் சகோதரகாரனான செவ்வாய் பகவானை ராசிநாதனாகவும் கொண்டு பிறந்த உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் சுகஸ்தானமான நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கப் போகிறார் சனி பகவான். சனி பகவான் உங்கள் நட்சத்திரநாதன் என்றாலும் உங்கள் ராசிநாதனுக்கு அவர் பகையானவர். கோச்சார ரீதியாக அவர் எந்த இடத்தில் சஞ்சரிக்கிறாரோ அந்த இடத்திற்குரிய பலன்களை ஒவ்வொருவரின் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவர். நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் வீண் விரோதத்தை உண்டாக்குவார். பல வழிகளிலும் உங்களை அலைகழிப்பார். உடல் நிலையிலும் பாதிப்பு ஏற்படும். அதன் காரணமாக மனக்கவலையை அதிகரிப்பார். சிலருக்கு தாயுடனும் தாய் வழி உறவுகளுடனும் விரோதம் ஏற்படலாம். வீடு, சொத்து, வாகனத்தால் தொல்லைகளும் உற்றார் உறவினர்களுடன் பகையும் ஏற்படுவதுடன் தொழிலிலும் பணியிலும் சங்கடம், நஷ்டம், பிரச்சனைகள் என்று உண்டாகும். என்றாலும் இது பொதுவான விதிதான். சுய ஜாதகத்தில் கிரகங்கள் அமைந்துள்ள நிலையை வைத்தும் திசா புத்தியின் அடிப்படையிலும் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலைகளாலும் பலன்களில் மாறுதல் உண்டாகலாம். அதிர்ஷ்ட காலம் சதயம் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும் நவ நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் நவ பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்து ஆறு வரையிலும் தாரா பலனாலும் அஸ்தமனம் வக்கிர காலங்களிலும் அர்த்தாஷ்டம சனியின் பாதிப்பிலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். வழக்கமான முயற்சிகள் தடையில்லாமல் நிறைவேறும். திட்டமிட்ட காரியங்களில் லாபம் உண்டாகும். பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கும் சக்தி ஏற்படும். நீங்களே எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் லாபஸ்தான கேதுவால் இதுநாள் வரையில் உங்களுக்கிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்கள் முயற்சி யாவும் வெற்றியாகும். தொழிலில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வீடு, வாகனம், பொன், பொருள், அந்தஸ்து ஆகியவற்றை அடைவீர்கள். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் அலைச்சல் அதிகரிக்கும். உடல் பாதிப்பு உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்காமல் போகும். முயற்சியில் இழுபறி ஏற்படும். குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை உருவாகி சங்கடத்திற்கு ஆளாக்கும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உடல் நிலையில் சில சங்கடம் ஏற்படும். பணவரவிலும் தடை உண்டாகும். எதிர்ப்பு அதிகரிக்கும். இக்காலத்தில் அனைவரிடமும் எச்சரிக்கையுடன் பழகினால் சங்கடத்திலிருந்து தப்பலாம். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து காலத்தில் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செல்வாக்கு உயரும். பணவரவு அதிகரிக்கும். முயற்சி யாவும் வெற்றியாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அலுவலகத்தில் பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த பதவி, ஊதிய உயர்வு கிடைக்கும். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் தொழிலில் சங்கடம் தோன்றும். செல்வாக்கிற்கு பாதகம் ஏற்படும். உங்களுக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் கூட விலகிச் செல்வர். பொருளாதார ரீதியாக சங்கடம் அதிகரிக்கும். உடல், மனம், தொழில், வாழ்க்கை என எல்லாவற்றிலும் நெருக்கடிகளை சந்திப்பீர்கள். பொதுப்பலன் அலைச்சல் அதிகரித்தாலும் உங்கள் முயற்சிகள் லாபமாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். குலதெய்வ அருளால் நன்மை கிடைக்கும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழியிலான முயற்சிகளில் வெற்றி ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு இது சுமாரான காலமாக இருக்கும். என்றாலும் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். தொழில் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய கிளைகள் தொடங்கி வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். அரசாங்க ரீதியாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், மெடிக்கல், ஓட்டல், விவசாயம், பில்டர்ஸ், கமிஷன் வியாபாரம், இயந்திர தொழிற்சாலைகள், ஆன்லைன் தொழில்களில் ஆதாயம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும் என்றாலும் உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மேலதிகாரிகள், முதலாளிகள் ஆதரவாக இருப்பர். எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். வாழ்வில் புதிய பாதை தெரியும். சிலருக்கு விரும்பிய இட பணிமாற்றம், பதவி உயர்வும் உண்டாகும்.
பெண்கள் வாழ்க்கை துணையின் அன்பு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். உறவினர்களுடன் ஏற்பட்ட பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். வேலை தேடிடுபவர்களுக்கு தகுதியான வேலை கிடைக்கும். அரசு, தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம், சலுகைகள் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். கல்வி படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். குடும்பத்தினர் ஒத்துழைப்பாக இருப்பர். பொதுத் தேர்வில், போட்டித் தேர்வில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விரும்பிய கல்லூரியில் மேற்படிப்பில் இடம் கிடைக்கும். உடல்நிலை உடல்நிலை ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இருக்காது. சிலருக்கு தொற்று நோய், பரம்பரை நோய் என பாதிப்பு ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவரை நாடும் நிலை ஏற்படும். இக்காலத்தில் ஆரோக்கியத்தில் அதிகபட்ச கவனத்தை செலுத்துவது அவசியம். குடும்பம் அர்த்தாஷ்டம சனியின் காலம் என்றாலும் இக்காலத்தில் ராகு கேதுவின் சஞ்சாரமும் குருவின் ஸ்தான பார்வைகளின் பலன்களும் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக்கும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். விரோதிகளின் தொல்லைகள் விலகும். தொழில் வளர்ச்சி ஏற்படும். அதன் காரணமாக பண வரவு அதிகரித்து குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவு முழுமையாக கிடைக்கும். புதிய வீடு, வாகனம், நகை என விருப்பங்கள் நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். பரிகாரம்: திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்து வணங்க சங்கடம் தீரும். கேட்டை எச்சரிக்கை அவசியம். வித்யாகாரகனான புதன், சகோதர காரகனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு டிச புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிக்கப் போகிறார். சனி பகவான் இவர் உங்கள் ராசிநாதனுக்கு பகையானவர், உங்கள் நட்சத்திரநாதனுக்கு நட்பானவர். சஞ்சரிக்கும் இடத்திற்குரிய பலன்களை அவரவரின் கர்ம வினைக்கேற்ப வழங்கக்கூடியவர். நான்காம் வீடான சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலத்தில் பணியில் சங்கடங்கள் உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். குடும்பத்தில் எதிர்பார்த்த நன்மையை அடைய முடியாமல் போகும். ஏதாகிலும் ஒரு பிரச்சினை உண்டாகிக் கொண்டே இருக்கும். அதை சமாளித்து வெளியில் வருவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். உடல் நிலையிலும் சில சங்கடம் தோன்றும். எடுத்த காரியத்தை முடிக்க முடியாமல் திணறிப் போவீர்கள். இவையெல்லாம் பொது பலன்தான். இப்பலன்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில் நன்மைகளும் உண்டாகும். அதிர்ஷ்ட காலம் சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான டிச இருபது இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பி பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரையிலும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் காலமான மார்ச் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும், நவ பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் அஸ்தமனம் வக்கிர காலங்களிலும் நான்காம் இட சனியின் பாதிப்பில் இருந்து விடுபடுவீர்கள். முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீண்ட நாளாக இருந்த சங்கடங்கள் முடிவிற்கு வரும். பணவரவு அதிகரிக்கும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். பணியின் காரணமாக வெளியூரில் வசிக்கும் நிலை சிலருக்கு ஏற்படும். புதிய பொறுப்பு, பதவி கிடைக்கும்.
ராகு கேது சஞ்சாரம் ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை ராகு மீனத்திலும் கேது கன்னியிலும் சஞ்சரிக்கும் நிலையில் பதினொன்றாம் இட கேதுவால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் போகும். நெருக்கடி விலகும், பணவரவு அதிகரிக்கும், வியாபாரம் தொழிலில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும், புதிய பொறுப்பு, பதவி, அந்தஸ்து என எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஏப் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிக்கும் நிலையில் எதிர்பாராத சங்கடங்கள் தோன்றும், அலைச்சல் அதிகரிக்கும், முயற்சிகள் இழுபறியாகும், உடல்நலனிலும் பாதிப்பு உண்டாகும், மனதில் சோர்வு ஏற்பட்டு அதனால் உங்கள் செயல்களில் தடைகள் உண்டாகும். குரு சஞ்சாரம் ஏப் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் எதிர்ப்பு அதிகரிக்கும். உடல்நிலையில் சங்கடம் உண்டாகும், வீண் பிரச்சனை உங்களை தேடி வரும். மே ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரையிலும் ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குருவால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். கனவு பூர்த்தியாகும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும், முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், அலுவலகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும், பொருளாதார நிலை உயரும். மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உடல்நிலை, மனநிலை போன்றவற்றில் சங்கடமதிகரிக்கும், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலை உருவாகும், வருமானம் தடைபடும், உங்களுடன் இருந்தவர்களே உங்களுக்கு எதிராக மாறுவர். உங்கள் செல்வாக்கிற்கு இது ஒரு சோதனை காலம் என்பதால் எச்சரிக்கை அவசியம். பொதுப்பலன் உழைப்பு அதிகரித்தாலும் சூழ்நிலையை புரிந்து கொண்டு செயல்படுவீர்கள். உங்கள் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவீர்கள். குடும்ப நிலையை உயர்த்துவதற்கு முயற்சி செய்வீர்கள். நீண்ட நாள் வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகள், கலைஞர்கள் இக்காலத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவர். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மீது மதிப்பு அதிகரிக்கும். தொழில் சுயதொழில் செய்வோரின் முயற்சி வெற்றி பெறும். அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வருமானம் உயரும். ஷேர் மார்க்கெட்டிங்கில் அதிகளவு ஆதாயம் உண்டாகும். பப்ளிகேஷன், பத்திரப்பதிவு, விவசாயம், இயந்திர நிறுவனங்கள், ஆன்லைன் வியாபாரங்களில் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் பணியிடத்தில் மதிப்பு உயரும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். இடமாற்றம் உண்டாகும். மேலதிகாரிகளை இக்காலத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பெண்கள் கல்வி, வேலை, திருமணம் என எல்லாவற்றிலும் எதிர்பார்ப்பு நிறைவேறும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புண்டாகும். நிறைய வேலைகளை இழுத்து போட்டு செய்வீர்கள். அதன் காரணமாக உடல் நலனில் சில பாதிப்பு உண்டாகும். சுயதொழில் செய்வோருக்கு உழைப்பும் முதலீடும் அதிகரிக்கும். தாய்வழி உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு பலத்தை உண்டாக்கும். கணவரை அனுசரித்து செல்வதால் பிரச்சனைகள் மறையும்.
கல்வி படிப்பில் கவனம் செல்லும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். ஆசிரியர்களின் ஆலோசனைகளை ஏற்பீர்கள். அவ்வப்போது நண்பர்களால் கவனம் சிதறும். அதனால் வீண் அரட்டை, ஜாலி என்பதை விட்டுவிட்டு தேர்வின் அவசியத்தை உணர்ந்து படிப்பில் கவனம் செலுத்தினால் அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். உடல்நிலை நான்காம் இட சனியால் உடல்நிலையில் பாதிப்புண்டாகும். என்றாலும் மற்ற கிரகங்களின் சஞ்சார நிலையின் காரணமாக அவற்றிலிருந்து நிவாரணம் உண்டாகும். இக்காலத்தில் வாகன பயணத்திலும் இயந்திர பணியிலும் எச்சரிக்கை அவசியம். பரம்பரை நோய், ரகசிய நோய்களால் சங்கடம் உண்டாக வாய்ப்பிருப்பதால் உடல்நிலையில் கவனம் செலுத்துவதுடன் அதற்குரிய சிகிச்சை எடுப்பது அவசியம். குடும்பம் அர்த்தாஷ்டம சனியின் காலம் என்றாலும் மற்ற கிரகங்கள் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். உறவினர் வழியில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பொருளாதார நிலை உயரும். வீடு கட்டுதல், தொழில் தொடங்குதல் போன்றவற்றில் தடைப்பட்ட முயற்சிகள் இனி வெற்றியாகும். குடும்பத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவீர்கள். சேமிப்பு கூடும். பரிகாரம்: நரசிம்மரை வணங்க வாழ்வில் நன்மை அதிகரிக்கும், நிம்மதி நிலைக்கும்.